அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். புத பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். நாளும் கோளும் நலமாய் அமைய இன்றும் நம் இறைவனின் துதிப்பாட அனைத்தும் நமக்கு நலமாகவே இருக்கும், நல்லதாகவே நடக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தின் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. எதுவாயிருந்தாலும் நம்மை வந்து அண்டாத வண்ணம் நாம் எந்த ஒரு தீங்கிலும் இன்னல் உறாது நம்மை காக்கும் கடவுளாக, நமக்கு காவலனாக என்றும் நம் துணையாக நிற்பது நம் இறைவன் ஈசன் ஒருவரே. அவரை என்றும் மறவாது அவரது நாமத்தை கூறுவோமாக. பஞ்சாட்சர மந்திரத்தை என்றும் மனதில் நிலைநிறுத்தி மறவாமல் ஓர் நாளில் ஓர் முறை ஏனும் நாவால் உரையுங்கள். அனைத்தும் நலமாகவே நடக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.